நாங்குநேரி பக்கம் சிங்கநேர்ல இருந்து வரோம். நாங்க ஒரே மாடு தான் வாங்கினா இருந்தோம். ஒரே மாடு பிடிச்ச மாடு கிடச்சிட்டு.
இந்த மாடு என்ன ரகம் அக்கா? கிராஸ்.
இருபு கிராஸ் கிராஸ்.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
4.5 3 இருக்கும்.
வீட்டுல அங்க எத்தனை மாடு வளர்க்கீங்க?
அங்க 2 மாடு கிடக்கு. லாபம் நம்ம பாக்குறத பொறுத்து.
பிறந்ததுல இருந்தே மாடு வளர்ப்பு தான், வேற தொழில் தெரியாது.
ஆமா, மாடு வளர்ப்பு தான். ஆமா, தொழில் தெரியும், ஆனாலும் மாடு விவசாயம்
விவசாயம் ஃபுல்லா விவசாயம்.
3 ஈத்தா?
3.
மூணு
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்? அப்போ
ஐயா, அது போல கிடக்கும்.
இன்னும் வச்சுக்கலாம், அது பாட்டில் வச்சுக்கலாம். நம்ம பக்கத்துல பொறுத்து எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம்.
நான் பார்க்கறத பொறுத்து வச்சுக்கலாம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு குணம்?
நல்ல குணம்.
உனக்கு அது பாட்டில் அப்படி கயிறை பிடிச்சிங்கன்னா உங்க பின்னாடியே வந்துடும்.
நல்ல குணம்.
நீங்க இழுக்கலாம் வேண்டாம்.
அப்படியா?
நம்ம அதை இழுக்காண்டாம். அது ஆமா
இப்போ யார்கிட்டயா இப்போ பொம்பளையாள்கிட்ட வளர்ந்ததா இருக்குமோ? பாசமா வளர்த்துருக்காங்க.
நம்ம பிடிச்சிட்டு வச்சு பின்னாடியே வருது அது பாட்டில்.
இப்போ அதுதான் உங்களுக்கு பிடிச்சது ஸ்பெஷல் போட்டு வளர்க்கு.
ஆமா. மேய்ச்சலுக்கும் போவோம், வீட்லயும் கிடக்கும். ஆமா, நைட்டுக்கு வீட்டுல ஏற வைக்கல் போடுவோம், புல்லு போடுவோம். பேட்டு 40 அடிக்கும், 48 அடிக்கும்.
அப்போ பண்ணையில் ஊத்துறது லாபம் தானா?
லாபம் தான்.
லாபம் தான். அது பாலை பொறுத்து.
அப்படி என்ன தீவனம் கொடுக்குறீங்க? பேட்டை அடிக்கணும்னா என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
குச்சி குச்சி புண்ணாக்கு, நம்ம கோதம்பை தவிடு, கஞ்சி, பொட்டை கண்ணுட்டி.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டிக்கா? 35 சொல்லி
24,500.
24. பரவாயில்லையா? 24,000க்கு நீங்க வெளியே எங்கேயாவது இதே மாடை வாங்க முடியுமா?
வாங்கவே வாங்கவே
வாங்க முடியாது, வாங்க முடியாது.
melapalayam சந்தையில மட்டும்தான் வாங்க முடியும்.
ஆமா.
வியாபாரி இருக்காங்கல்ல, வியாபாரிகள் அதிகமாக தான் பைசா சொல்லுவாங்க.
பாய் பாய்.
நம்ம பார்த்து நம்ம இவ்வளவு தான் காணும் அப்படின்னு நம்ம மாட்டுக்கு ஒரு மதிப்பு வச்சு நம்ம தான் நம்ம பார்த்து வாங்கிடணும்.
இப்போ புதுசா ஒருத்தவங்க வாராங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி விலையை குறைக்கணும்? குறைக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக் ஏதாவது இருக்கா?
மாடை பார்த்த உடனே இது இவ்வளவுக்கு தான் காணும்னா எனக்கு இந்த ரேட்ல முடிஞ்சா வாங்கணும், இல்லைன்னா போயிடணும்.
வருங்கால இளைஞர்கள் மாடு மாடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம், கண்டிப்பா வளர்க்கணும்.
லாபம் இருக்குதா?
ஆமா, லாபம் இருக்கு.
ஒரு கம்பெனில வேலை பார்த்தா 20,000 30,000 சம்பளம் கிடைக்கும்.
ஆமா, நீங்க ஒரு 4-5 மாடு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கம்பெனில வேலை செய்யறத விட இங்க நல்ல பைசா எடுத்துடலாம்.
அதை தாண்டி ஆடு மாடுலாம் எடுக்கலாமா?
ஒரு 4-5 மாடு இருந்தா போதும்.
அதான் உண்மை.
மேய்ச்சிட்டு வந்தா போதும்.
அப்படியா?
மேய்ச்சிட்டு வந்தா போதும். நீங்க கஷ்டப்பட்டு உழைக்க போறது கிடையாது. நீ அடுத்த ஆட்டுல வேலை பார்க்க வேண்டாம். நம்ம சொந்தமா யார்ட்டையும் கையேந்தி நிக்க வேண்டாம்.
மாடு மேய்ச்சா பொண்ணு கிடைக்காதுன்னு வேற சொல்றாங்களே.
அதான் கல்யாணம் முடிச்சுட்டு இருந்தா.
அம்பாசமுத்திரத்துல இருந்து வரோம். 5 மாடு வாங்கணும் வந்தான். 3 மாடு வாங்கியிருப்பான்.
சூப்பர். 2 இருக்கு, இன்னொன்னு எல்லாமே இளம் வயசு மாடு.
வண்டியில அன்னைக்கு. ஆமா ஆமா.
கிடாரி சென்னையா இல்லைன்னா
இல்ல கைப்பால் தான்.
உங்களுக்கா அண்ணாச்சிக்கா?
ஏன் நமக்கு தான், 2 பேருக்குமே தான்.
அவங்களுக்கா?
மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு, அவ்வளவுதான். பணம் 30 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்களா? ஒன்னு வேலை 2 சேர்த்தா?
ஒண்ணு இல்ல 25 23 வாங்கிருக்கு.
செல்ல வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல்ல
எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
ஒரு 10 மாடு வாங்கிருக்கோம்.
இது வெத்து மாடு வளர்க்க சென்னை மாடு வாங்கினா நல்லா இருக்கும்.
5 மணி சென்னை
5 மாசம் சென்னையா? கன்ஃபார்ம் பண்ணீங்களா அண்ணாச்சி?
Confirm confirm.
KTC நேர்ல இருந்து வரேனே. ஆமா, நம்ம ஆட்டோ டிரைவர்.
பிளஸா மாடு வளர்ப்பு.
இல்ல, மாடுல பாட்டி பாட்டி தான் ரொம்ப வருஷமா வளர்க்கா. 100 மாடு கிட்ட வளர்க்கா. அவட்ட வேணா கேளுங்க.
30 ரூபா சொன்னான், 27 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பால்
4 லிட்டர் இருக்குன்னு இருக்கான்.
2 2 4
நான் ஒரு நேரத்துக்கு 4 8
4 4 8. சந்தையில புதுசா வாங்கினீங்களா? ஏற்கனவே மாடுலாம் சந்தையில வாங்கியிருக்கேன்.
வாங்கி வீட்டு பால் வியாபாரம்
பால் வியாபாரம் எவ்வளவு சிட்டி ஃபுல்லா குடிப்பீங்களா? திருநெல்வேலி சிட்டி ஃபுல்லா?
அங்க
கேடிசி நகர் ஏரியா. ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுப்பீங்க?
50
மாடெல்லாம் மேய்ச்சல் வளர்ப்பீங்களா இல்லாட்டா?
மேய்ச்சல்.
ஓகே. உங்களுக்கு வயசு என்னாச்சு?
65.
65.
மாடு கறந்தா லாபம். கறக்கணும் கறக்கணும், கண்ணுட்டி கிடைச்சா லாபம்.
ஓகே.
பாதுகாப்பா பார்க்கணும், லாபம். இவங்க 25,000 கட்டுவோம்னா 4 மாதம் 5 மாசத்துல எடுக்கணும்.
இப்போ போட்ட காசை எடுக்கணும்.
எடுக்கணும். அது ஆயுசோட இருந்து நமக்கு நல்லா கறந்து கறந்து துட்டுதான். அதுதான்
எக்ஸசைஸோட வேலை. வீட்டிலேயே கிடந்தாச்சுன்னா
செயல் அடைச்ச மாதிரி இருக்குங்களா? அதுங்க இதெல்லாம் லாந்து நல்லா
கண்டிப்பா. வெயிலுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லையா? வெயில் ஒன்றும் பிரச்சனை.
அது இந்த 20 தாங்கும். இந்த ரொம்ப பருவமாடா இருக்கதான் தாங்காது, காத்தாடி ஓடும்.
பெண்கள் வளர்த்து ஜெயிக்கலாமா?
ஜெயிக்கலாம்னு அவ திறனை கொண்டு இருக்கு. சோம்பேறி விடக்கூடாது. எதுலயும் சுறுசுறுப்பா இதை செஞ்சா நம்ம எந்திரிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கணும்.
துணிஞ்சு இறங்கணும். வரீங்க அண்ணாச்சி?
பத்தமடை.
பத்தமடையில ஆடு வளர்ப்பு தான் ஃபேமஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
மாடு
மாடும் ஃபேமஸ் தான். எல்லாமே சுத்த செவலை வாங்கியிருக்கீங்க. ஏன் செவலை?
அது செவலை வந்து மண்ணு இது தாங்கும், கிளைமேட் தாங்கும், தாங்கும்.
இதுல என்ன ஸ்பெஷல்? வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
5 4 9 வரும்.
9 அவங்க சொன்னது. உங்க கணிப்பு?
எங்க கணிப்பு 3 3 6 வரும்.
எத்தனாவது ஈத்து? என்னாச்சு ஈத்துலாம்?
அது ஈத்து 3 ஆயிடுச்சு. அது ரெண்டாயிரம்
பட்டிக்காட்டுல வாங்குவீங்களா சந்தையில தான் மாடு வாங்குவீங்களா? எல்லா டைமுமே
சந்தையில தான் 30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா.
ஒரு மாடு கண்ணுக்குட்டியும்.
கண்ணுட்டி கிடையாது, அது இந்த மாட்டுக்குள்ளது.
அப்படியா? கண்ணுட்டி வேறயா? கிர்ரு இப்ப நிறைய பேர் வாங்குறாங்க. என்ன ஸ்பெஷல் கிர்ருல?
கிரு வந்து பால் திக்னஸ் இருக்கும், நல்லா இருக்கும்.
டிகிரி அடிக்கும்.
எங்கிட்ட ஒரு 10 மாடு கிடையாது.
பால்லாம் ஊர்ல வித்துருவீங்களா இல்லாட்டா சொசைட்டில கொண்டு கொடுப்பீங்களா?
சேல்ஸ் தான், சேல்ஸ் சேல்ஸ்.
சந்தையில வாங்குற மாடு எப்படி இருக்கு?
ஒண்ணு நல்லா இருக்கும், ஒண்ணு மோசமா இருக்கும், ஏமாத்து இருக்கும். அது யோகம்.
பார்த்துதான் வாங்கணும்.
அதிர்ஷ்டம் தான்.
எங்க செக் பண்ணிருப்பீங்களா? ஃபுல்லா செக் பண்ணீங்களா?
செக் பண்ணாலும் உள்ள வச்சிருப்பாங்க. தங்கு பால் கிடக்கும்.
சில கம்ப்ளைண்ட் உள்ள மாடு சந்தைக்கு வருங்களாண்ணா? ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கேன் ஊர்ல?
அங்க 50.
50. 50னா பரவாயில்ல. சிலர் 30, 35, 40ங்காங்க.
அது நாங்க சேல்ஸ் பண்ணதுனால 50.
வீடு வீடா கொடுத்துருவீங்க. காசெல்லாம் வசூல் ஆயிருதா?
அதெல்லாம்.
அண்ணா ஆலவனம் பக்கம் கல்லுத்து கிராஸ் கிராஸ்
நாட்டு மாடா? நாட்டு மாடு கிராஸ் ஆனாச்சு? கிராஸ் தானே? இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா?
கொண்டு வந்தோம், விற்கல, கொண்டு போகிறோம்.
வியாபாரியா நீங்க?
வியாபாரி.
எவ்வளவு சொல்றீங்க? மாடு மாடு கண்டுட்டியுமா?
ஆமாம், 30 ரூபா சொன்னோம், 25 கேட்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
ஒரு 28 நாளும் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு அந்த ரேஞ்சில தான் போயிட்டு இருக்கு. என்ன
இன்னைக்கு மாடு ரொம்ப வரத்து கூட, அந்த தான் சரி இப்போ கொண்டு வரோம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 3 3.5 இருக்கு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காளைங்கன்று
நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளோனா கொடுக்கலாம்? ஒரு கரெக்டான வேலையை சொல்லுங்க.
முடிவா ஒரு 26 நாளும் கொடுத்துடலாம்.
25 தாண்டி எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்,
அவங்க நம்பர் இருந்தா சொல்லலாம். எந்த ஊர் அட்ரஸ்?
96 26 58 65 00.
சரி, மாடை வாங்கினா என்ன லாபம் வாங்குறவங்களுக்கு? மாட்டை பற்றி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க.
நாட்டு மாடு பிளாட் இருக்கும், பால் வீட்டு பாலுக்கும் நல்லா தான் இருக்கும்.
குணத்துக்கு எப்படி கிடையாது? நாட்டு மாடுனா குணம்
குணத்தெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டி விட்டு எங்கே ஒன்னாலும் விட்டு கறக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு மாடுனாலே குணம் தான் தெரியுங்க.
கிராஸ் கிராஸ் தானே, ஒரிஜினல் நாடு நாய்க்கு தான் அப்படி இருக்கும்.
வாங்கிட்டு போனா லாபம் தானா?
லாபம் தான்.
தருவையில் நிறைய பேர் மாடு வச்சிருக்காங்களா?
நிறைய மாடு மாடு இருந்தா எவன்டையும் கை கட்டி நிக்க வேண்டாம். எங்க செலவுக்கு நாங்க பாத்துக்கலாம்.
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 எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு மாடு தான் வாங்கணும்.
எந்த மாடுமா?
இந்த இந்த மாடு
இதுவும் கண்டுபிட்டியோனே. ஓகே. ஏன் செவல கலர் வாங்கி கருப்பு வெள்ளை வாங்காம?
எது அமைதோ அது.
இதான் அமைஞ்சது அன்னைக்கு.
ஆமா, 30 ரூபா சொன்னாங்க, 23 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
வேற எங்கேயாவது போய் இந்த 23 ரூபாய்க்கு விலைக்கு மாடு வாங்க முடியுமா?
வேலை மாட்டுக்கு தக்கன வேலை வாங்க முடியும். கட்டுனா வாங்கணும், கட்டலைன்னா போய்கிட்டே இருக்கும்.
இல்ல பட்டி எவ்வளவு இருக்கும் கறவை மாடு?
அதெல்லாம் தெரியாதுப்பா, கறந்து பார்த்தா தெரியும். நிறைய சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ப முடியுமா? சின்ன வயசு மாடு கண்ணுட்டி போட்ட காட்டி போனதை அமைஞ்சிட்டு
ஓ ஓ ஓ, மனசு பிடிச்சி செய்யணும், செஞ்சா லாபம்.
மாடு கண்ணு வச்சிருந்தவங்களுக்கு தான் அதுல உள்ள அருமை தெரியும். வேலைக்கு போறவங்க மாட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க.
நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம்.
நாகர்கோவில் குலசேகரம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டெண்ணம்.
ரெண்டு வாங்கிட்டீங்களா? இந்த செவலா ஃபர்ஸ்ட் 26.
இது 26 26.
அங்க போய் வியாபாரத்துக்கு போதா இல்லைன்னா கறக்குறதுக்கு?
இல்லை, சொந்தமாச்சு கிடக்கு.
இந்த மாடு இங்க 17 ரூபாய்க்குலாம் மேலப்பாளையத்துல மாடு கிடைக்குது.
இது 17 17.
ஏன் அவ்வளவு விலை குறைச்சி கிடைச்சது? என்ன காரணம்? இல்லை எதுவும் குறைகள் இருக்கோ?
கறந்து பால் எல்லாம் குறைஞ்ச மாடா இருக்கும். 8 பால் இருக்கும், 8 பால்.
8 4 4 8. அது 3 2 ஆச்சு.
அது ஒரு 5 இருக்கும், 3 2.
உங்க ஊருக்கு கொண்டு போய் பாலை ஏத்திடுவீங்களா, கூட்டிடுவீங்களா?
அது அகத்தின்னு நல்ல பெருமையா பால் போடும்.
எவ்வளவு அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல எவ்வளவு?
40 ரூபா 40 ரூபா.
நார்மலா 50 60 கிலோ விற்குங்க சிலர்.
எங்களுக்கு இந்த 50 வீட்டுல 50, இந்த சேட்டுக்காரனு 40. நல்ல மாடு கிட்டினா லாபம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல மாடு வளர்ப்பு ஒரு நல்ல தொழில் தான் சொல்றாங்க.
தொழில் நல்ல தொழில்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
70.
அண்ணாச்சி 70 வயசுலயும் மாடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் என்ன?
ரெண்டு மாடு இல்ல ஊர்ல இருக்கு. இந்த மாடு ஊர்ல இருக்கு.
அது எங்க வாங்குற மாடு?
அது அந்த ஊர்ல ஒண்ணு
லோக்கல்ல. இதே மாடு உங்க ஊர்ல இவ்வளவு விலைக்கு கிடைக்குமா?
அங்க கிட்டாது.
கிடைக்காது. மேலப்பாளையத்துல மட்டும்தான் கிடைக்கும். மேலப்பாளையம் சந்தைக்கு இப்ப முதல்ல வரீங்களா? அடிக்கடி வரு?
3 மாதம் வரைக்கும் வருவோம். 3 மாதம் வரைக்கும்.
யாரு நீங்களே வாங்கிருக்கீங்களா? புரோக்கர் தரகர் யாராச்சும்?
இது ஒண்ணுக்கு 4 200 ரூபா கொடுத்தேன். இது நான் நிறைய வேண்டாம்.
நான் விவசாயி.
எல்லாருமே ஹெச்எஃப் மாடுனா பயப்படுதாங்க நம்ம ஏரியால, வெயில் தாங்காது அப்படி இப்படின்னு சொல்லி.
ஆமா, தாங்காதுங்கிறாங்க. அது வந்து சும்மா அவங்க மேய்ச்சலுக்கு கொண்டு போகணும், அதுக்கு தாங்காது. நமக்கு செட்டு போட்டிருக்கோம், வீட்டிலே இருந்தா போதும். அதுக்கு தீவனம் வயக்காட்டுல போட்டிருக்கோம். அதனால நான் வெளியே கொண்டு போய் மேய்க்கிறதுக்கு விரும்பல.
என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
கோ FS 29 போட்டிருக்கேன். அது போக நம்ம காக்கா சோளம், சிவப்பு சோளம் போட்டிருக்கேன்.
ஆனா சோளம் ஏதாவது கொடுக்கணுங்க, ஒரு வகையில ஏதாவது ஒரு வகையில சோளம் கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும். அது போக அடர் தீவனம் நம்ம வச்சுக்கலாம். பருத்தி கொட்டை, புண்ணாக்கு அது மிக்ஸ் பண்ணி அதை வச்சுக்கலாம்.
ஆடு தான் கொடியாடு வளர்க்கீங்க, மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க புதுசா.
மாடு, ஆமா, மாடு இப்போ ஒரு புதுசாக ஒரு 4-5 மாடு வாங்கியிருக்கேன். இதுவும் வச்சுக்கிடுமே அப்படின்னு.
மாடு வெயில கண்டா இளைச்சல மாதிரிலாம் இருக்கு.
அச்சப்பு ஒரிஜினல் அப்படி தானே இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி இது?
பால் அவங்க 15 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு 10 லிட்டரு கணக்கு போட்டுக்கிட்டேன்.
எதிர்பார்க்கீங்க.
ஆமா
கறக்காம விட்டுருக்காங்க போலுக்கு, பால் பிடிச்சிட்டே கிடக்குற.
ஆமா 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 ஆமா. அவங்க எப்படியும் கறக்காம தான் போட்டிருப்பாங்க. சொன்ன விலை கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்த உடனே 60,000 ரூபா குறைய மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் விலை நேரம் ஆக ஆக விலை குறைஞ்சி குறைஞ்சி லாஸ்ட்ல 42 ரூபா கேட்டு 42 ரூபான்ட்டாங்க.
40,000 குறைஞ்சி மாடு கிடைக்காது.
1000 ரூபா தரவு, இன்னும் வண்டி வாடகை ஒரு 2 ரூபா வந்துடும், 45 ரூபா கணக்கு வந்துடும். இதே மாடு மேக்க ஒரு பண்ணையில போய் பார்த்தேன், நம்ம தென்காசி பக்கத்துல பாவூர் சத்திரத்து பக்கத்துல. அவங்க 90 ரூபா சொல்லுதாங்க. ஆமா, கடையை குத்து வேண்டான்னு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி 70,000 கொண்டு போறியா அப்படின்னாங்க.
டபுள்ல இருக்கு.
ஆமா, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. என்ன ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்குட்டி அதுல இருக்கு, இதுக்கு கண்ணுக்குட்டி இல்லை.
சென மாடா இது வந்து கண்ணுட்டி பிறந்து இப்ப எவ்வளவு நாள் இருக்கும்?
பால் மாடு. அவங்க சொல்லுதாங்க இப்போ தான் போனோம், 22 நாள் ஆச்சுங்காங்க. ஒரு 3 மாசமே இருக்கட்டுமே.
ஒரு 3 மாசம் கறந்துக்கலாம்.
ஆமா, இது 2000 மாடு தான், 4 புல்லு தான்.
போட்ட காசை எடுத்துடலாமா?
எடுக்கலாம். போட்ட காசை எங்க எடுக்க முடியும்? அறுவடை பண்ணிக்கலாம். முதல் முதலாவே நிற்கும்.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம்னா பெரிய லாபங்கள் இருக்காது. இப்போ பொம்பளையாள் வெளியே குளத்து விலைக்கு போகுது. இப்போ 150 200 ரூபா சம்பளம், 300 ரூபா சம்பளத்துக்காக நம்ம சொந்தமா வீட்டில் போட்டு பார்த்துக்கலாம். ரெண்டாவது விவசாயம் இருக்கிறதுனால நம்ம நாற்று எடுத்து போட்டுக்கலாம், இந்த புல்லு எடுத்து போட்டுக்கலாம்.
நான் மாடுனா வெளியே வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, ஒரு தொழில் கொண்டுக்கும் போக முடியாதுங்க.
அது அப்படிலாம் இல்லை, நாங்கள் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு தான் வர்றோம், கெட்டி போட்டு போயிட்டு தான் வர்றோம்.
இருக்கு.
செவலைக்கு என்கிட்ட 3 மாடு கிடக்கு, 3 செவலை தான் கிடக்கு. ஆமா, 10.
இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப மழை காலமா இருக்கு.
ஆமா, மெயின்டெனன்ஸ்ல நமக்கு நான் ஏன்னா செட்டு போட்டு வச்சிருக்கேன், என்கிட்ட நனையாது, ஒரு சொட்டு தண்ணி படாது.
என்ன ஏற்பாடுலாம் பண்ணிருக்கீங்க மழையில? ஆடும் வளர்க்குறீங்க, மாடும் வளர்க்குறீங்க, எது லாபம் அண்ணாச்சி?
ஆமா, இது வந்து அன்றாட செலவு 10 நாளைக்கு ஒருக்க பால் துட்டு வந்துடும். ஆடு வந்து 6 மாசத்துக்கு ஒருக்க தான் இது இதாகும். ஆடு மத்தியானத்துக்கு மேலே ஒத்துக்கலாம். மாடு வீட்டிலே தான் கிடக்கும், எப்போ வேணாலும் இற போட்டால் பாட்டில் சாப்பிட்டு கிடக்க போகுது.
கொம்பு இல்லாத முட்டை மாடு.
ஆமா, முட்டாது, பயம் இல்லை.
ஆனா பண்ணேன்னு வரும்போது ஹெச்எஃப் தான் சக்சஸோ.
ஆமா, அது பால் அதிக கறந்திரன் இருக்கு. நம்ம மாடு இங்க சொல்றாங்க 15 லிட்டர் பால்னு போன சந்தையில வாங்கினேன். 15 லிட்டர் பால் நாங்க 53,000 ரூபா ஆச்சு எனக்கு. கொண்டு போய் சேர்க்க வைக்க சாமா 60 ரூபா வந்துட்டு. அந்த மாடு பாத்தீங்கன்னா வெளியே சொன்னா 1.5 1.5 லிட்டர் தான் இருக்கு பால். அது ஏன் வத்துக்கிறவையான்னு நினைக்கிறேன். கண்ணுட்டி எதுவும் மாத்தி கீத்தி போட்டாங்களோ என்னமோ தெரியல.
ஓ, சந்தையில போய் ரொம்ப கவனமா வாங்கணும்.
ஆமா
இது மணி 9 மணி ஆகுது, அப்படியே கொலையா வட்டிக்கு வெயில் தாங்காது.
ஆமா, வெயில் தாங்காதுல்ல. ஆமா,
ஆனா டிகிரி அடிக்காதுல்ல அண்ணா, இல்லையா?
டிகிரி அடிக்காது. என்கிட்ட கீர் பஸ் ஒன்று இருக்கு, நல்ல திக்னஸா இருக்கும், மிக்ஸ் ஆகும்.
ஓ, ரெண்டையும் கலந்து விட்டுருவீங்க.
அதனால தான் நான் இது பண்ணேன்.
1 லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
33 ரூபா தான் எங்க ஊர்ல.
அண்ணாச்சி 40 ரூபாய்க்கு கிலோ எறிஞ்சா நஷ்டம்ல.
சிட்டில நமக்கு சொந்தக்காரங்க 55 ரூபாய்க்கு விற்காங்க.
இப்போ ஃபியூச்சர்ல வீடு வீடா கொடுக்கக்கூடிய ஐடியாலாம் இருக்கு. அப்போ
நான் வீடு வீடா கொடுத்து கலெக்ஷன் பண்ணோம்னா போதும் போதும்னு ஆயிரும். இதை நம்ம பண்ணைக்கு ஏற்றி விட்டோம்னா கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியா இருந்தாலும் அது அப்படியே அடிக்கல.
ஒரு எலக்ட்ரிக் பைக் எடுத்து ரவுண்ட் அடிச்சிட வேண்டிய அந்த
நமக்கு விவசாயம் கிடக்கு, அதனால மற்ற சொல்லி கிடக்குனால அப்படியே இதா இருக்கட்டும் கொஞ்சம்.
35 ரூபா நஷ்டம்ல, 40 ரூபாய் கிலோ இருந்துச்சுல.
ஆமா, 33 ரூபா தான், 35 கிடையாது, 33 ரூபா தான்.
கயத்தாறு பக்கம்.
ஐரமட்டி
மாடு இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து சிந்துல கிராஸ். பால் 4 நாள் சொல்லிட்டாங்க. கண்ணுக்குட்டி காலங்கண்ணு.
முடிபத்திலாம் இருக்குதே.
ஆமா, இது பால் விடாம இருந்திருக்காங்க.
என்ன காரணம் அண்ணாச்சி முடிபத்தி இருக்கே?
ஆமா, பால் விட்டா நல்லா இருக்கும்.
தலையித்து.
ஆமா,
ஏன் தலையித்து வாங்குறீங்க? தலையத்துல என்ன ஸ்பெஷல்?
தலையத்துலன்னா நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு வளர்க்கலாம், ஒரு 10 வருஷத்துக்கு.
நம்ம ஆயுதம் வளர்த்துக்கலாம்.
ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஆமா,
இவ்வளவு மாடு வந்து அந்த மாட்டை பற்றி சொல்லுங்க ஒரு வார்த்தை.
இதான் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. சொன்னது 35 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது
30.
30,500 இருக்குன்னா நம்மளுக்கு மாடு ஒசரம் கிடக்குல.
என்னாச்சு? விலை கொஞ்சம் கூடமா இருக்கா? 2000 3000 மாடு நல்லா உண்டாயிரும்னா.
மாடு இதோட ஒசரம் கண்டிக்கும். உண்டாயிரும் சுத்தமா.
மாடு வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரத்து இன்னைக்கு அதிகம் தான்.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
ஆமா,
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊர்ல 2 மாடு கிடக்கு, இதோட 3 ஆச்சு. ஆமா
மாட்டு பண்ணை வந்து ரெடி பண்ணிருக்காவ.
ஓ, புதுசா பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களோ?
அவன் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
இல்ல பண்ணைக்கு நான் ஹெச்எஃப் அது இதுன்னு வாங்குவாங்க, நீங்க இப்படி வாங்கிறீங்க?
இது வந்து எங்களுக்கு வந்து இதான் கொஞ்சம் இழைக்காது.
ஓ, உங்க ஏரியாக்கு தான் தாங்கும்.
ஏன் இதான் செட் ஆகும்.
கடம்பூர் பக்கம்.
ஓகே, வியாபாரியா நீங்க விவசாயியா?
விவசாயி.
ஏன் செவலையில என்ன ஸ்பெஷல்?
பால் நல்லா இருக்கும்.
திக்கா இருக்குமோ?
திக்கா இருக்கும்.
ஓகே, கருப்பு வெள்ளம் உங்க ஏரியாக்கு எடுக்காது, ஒப்பேறாது.
இருக்காது, 6 3 3 இருந்தாலும் போதும்.
இது எவ்வளவு சொன்னாங்க?
35 ரூபா வேணும்.
கடைசியில் முடிஞ்ச விலை
20 ரூபா.
20. பரவாயில்லையா? தமிழ்நாட்டில் வேற எங்கேயாவது 20 ரூபாய்க்கு வாங்க முடியுமா?
வாங்க முடியாது.
வாங்க முடியாது. melapalayam சந்தையில மட்டும்தான் வாங்க முடியும்.
பால் இருந்தாலும் இல்லாட்டாலும் அதுதான்.
இப்படி செக் பண்ணிருப்பீங்களா அண்ணாச்சி நீங்க?
கேரட்லாம் சொல்ல முடியாது. செக் பண்ணு.
அனுபவம் உண்டுங்களா உங்களுக்கு?
ஆமாம், பணம் நல்ல பணம் கணிச்சு போட்ட கட்டி.
குணத்துக்கு எப்படி இருந்து? சூப்பர். பொட்டை கண்டிட்டியோட 20 ரூபா தான்.
ஆமாம், நான் வீட்டில் ஒரு 2-3 மாடு வளர்க்கேன்.
சரி, இது எப்படி வளர்ப்பீங்க? மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா, வீட்டிலே தான் கிடக்குமா?
மேட்ச்சு
ஏதாவது அடர் தீவனம் குடிப்பீங்களா? என்ன தீவனம் குடிக்கீங்க? புண்ணாக்கு கிண்ணாக்குன்னு.
தேவனம் பிள்ளைக்கெல்லாம் கொடு.
இது மாவு, மக்காச்சோள மாவு, ரேஷன் அரிசி மாவு எல்லாம் ஒன்றா போட்டு
ஏதாவது கொடுக்கணும், கொடுத்தாதான் கொஞ்சம் பால் இருக்குமா?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இப்போ சரியாக குடிக்காது, கோடையில் குடிச்சது. இப்போ நல்லா பச்சை மேயுது இல்லை.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி?
வேலை பரவாயில்லாம இருக்கு.
நல்லா சௌரியமா அடிச்சிருக்கீங்களா? விலை குறைச்சி?
ஆமாம்,
அடுத்து ரொம்ப அதிகம்.
வரத்து அதிகம்,
அதிகம்.
அதனால நீங்க மாட்டு விலை கம்மி.
வாங்குறவங்களுக்கு லாபம். ராமையம்பட்டி கருப்பு எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ஆமா, கெச்சப்பு.
ஹெச்எப் எப்படி இருக்கு அண்ணாச்சி? உங்க ஏரியாவுக்கு எப்படி இருக்கு?
எங்க செட் ஆகும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆமா, இது மாடு வடகொள்ள ஈரோடு மாடு இங்க வந்து செட் ஆகி. இது மூணாவது ரேட்டு.
சொன்ன விலை
30,000.
கடைசியில் முடிஞ்சது
28.
2 ரூபா தான் குறைச்சிருக்கேன், மேலே குறைக்க முடியலையா?
அவன் முடியல, கொடுக்க மாட்டேங்கிற.
பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி இந்த மாட்டில்? பால்னா
பால் நேரத்துக்கு 5.
5 5 சொல்லியிருக்காங்க.
இல்லை, இரு நமக்கு தெரிஞ்சால் மாடு.
ஏன் ஹெச்எப் வாங்குறீங்க? ஹெச்எப்ல என்ன ஸ்பெஷலு?
அதுதான் பால் கூட இருக்கு.
பண்ணைக்கு அதான் லாய்க்கு.
ஆமா.
சேர்மாதேவி. இது என்ன ரகம் மாடு? ரகம் தான் கொம்பு வச்சு சொல்றீங்களா?
கிராஸ்.
இது வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா? காளைக்கு என்ன பால் எவ்வளோ இருக்குல்ல?
சொல்லியிருக்காங்க.
கடைசியில் முடிஞ்ச விலை 29.
29 ரூபா.
கலர் ஒரு மாதிரி டல்லால இருந்திருக்கு, அடுக்கு கலர் மாதிரிலாம் இருக்கு. எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்க்க போறீங்களா? மேய்ச்சல் தான். சரி, இந்த கிர்ரு கிராஸுங்க நமக்கு என்ன லாபம்?
அதுல மாடு இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஏன்டா யாருமே கடைக்கு கேட்கும்.
கிர்ருல லாபம் நல்லா இருக்கா?
ஆமா, அது சாப்பாடு தான்.
ஆனா குணம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஏன் மாடு வாங்குறீங்க? இப்ப என்ன காரணம்? பால் குறையுதோ?
பால் வீட்டுல இல்ல.
இல்ல பாலுக்கு தான் இப்ப நல்லா புல் விழுந்துருக்கு, பால் கூடலாம் செய்யணும்.
நம்ம மாடு செனையா இருக்கு.
ஓ, எல்லாம் செனையா இருக்குது. 1 லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல?
50 ரூபான்னு கொடுத்து.
வீடு வீடா கொடுத்துருவீங்களோ? நோய் ரொம்ப வருதோ?
மடி விற்கும், மடி விற்கும், பால் காம்பு வந்து ரத்தமா இருக்கும்.
என்ன நோய் என்னாச்சு? மடி விக்கும். ஓ, காம்புல கம்ப்ளைண்ட் வருதோ இப்போ மழை நேரம்? அதுக்கு என்ன காரணம் என்னாச்சு நோய் வரைக்கும் மழைக்கு?
கிலோமீட்டர்
கிளைமேட் என்ன?
வெயில்
மழை காலத்து மாடுகள் என்ன நோயினாலும் தாங்கும், இப்போ தாங்க மாட்டுக்கோ?
தாங்காது,
தாங்காது. தச்சநல்லூர் விலை எவ்வளவு என்னாச்சு? விலை 40,000. 40,000 வாங்கிட்டு போறாங்க. நல்லா இருக்கு மாடு, செவல கலர். பால் 5 5 10.